எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு வரும்பொழுது, எஸ்பெஷலி ரிட் ஓரல்ஸ் வைவாஸ் அப்படின்னு வரும்போது, நேரடியாக அவங்க கேள்வி கேட்கும் பொழுது மேஜர் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் இருக்கணும். அதை பேஸ் பண்ணி இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். எண்டோக்ரைன் சிஸ்டம் ஒரு டக்ட்லெஸ் சிஸ்டம். ஹார்மோன்ஸுங்கிற செக்ரேட் ஆகுது. இந்த ஹார்மோன்ஸ் பிளட்டில் எல்லா சிஸ்டம் ப்ராப்ளம் எண்டோக்ரைன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எண்டோக்ரைன் சிஸ்டம் ஒன்றும் அதிகமாக வேலை செய்யணும், organs கம்மியாக வேலை செய்யணும். அதெல்லாம் நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட நம்ம பாடி அது ப்ரொடியூஸ் பண்ணுற ஹார்மோனை சரியாக யூஸ் பண்ணிக்க தெரியாமல் இருக்கணும். இந்த மாதிரி மூணு வகையான இம்பேலன்சஸ் வரலாம். ஒரு எக்ஸாமில் "Tell me some endocrine organs" அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, டோட்டலாக எவ்வளவு எண்டோக்ரைன் organs இருக்குது, அதை அவ்வளவுமே நீங்கள் சொல்ல ட்ரை பண்ணணும். ஆஃப்டர் ஆல் இந்த எண்டோக்ரைன் organs எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. எங்கே இருக்க முடியும்? தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த உறுப்புகளில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒவ்வொரு endocrines organs இருக்குது. அப்போ நம்ம ஒவ்வொரு ஏரியாவாக பிரிச்சுக்கிட்டு இந்தந்த ஏரியாவில் என்னென்ன கிளான்ஸ் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மறக்கவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்ன organs இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று ஹைப்பத்தலாமஸ். ஹைப்பத்தலாமஸ் அப்படிங்கிறது endocrine organ as well as நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிற ஒரு பார்ட். ரெண்டாவது பிட்யூட்டரி, மூணாவது பீனியல் கிளாண்ட். இந்த மூணு கிளாண்டும் பிரெயின்குள்ளே இருக்கு. அடுத்தது தைராய்டு. தைராய்டு உள்ளுக்குள்ளேயே ரெண்டு பேர் சின்ன கிளாண்ட்ஸ் இருக்குது. பேரா தைராய்டு. தைமஸ் ஸ்டர்னம் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் போன் பின்னாடி இருக்கு. நெக்ஸ்ட் பேங்க்ரியஸ் வந்து ஒரு டியூயல் ஆர்கன். ரெண்டு வேலை செய்யுது. ஒன்று எக்ஸோக்ரைன் வேலையும் செய்யும், எண்டோக்ரைன் வேலையும் செய்யும். கீழே வந்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ். ஸோ கிட்னி பக்கத்தில் இருக்கிறதுனால இது adrenal gland adjacent to kidney. ஒரு ஃபீமேல் அப்படின்னா ஓவரிஸ், ஒரு மேல் அப்படின்னா டெஸ்டிஸ். இதை தவிர ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணுற இடம் நிறையா இருக்குது. எரித்ரோபாய்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை கிட்னி ப்ரொடியூஸ் பண்ணுது. கிட்னி வந்து எண்டோக்ரைன் ஆர்கன் கிடையாது. ஸோ ஒரு லாங்குவேஜ் ஒரு சப்ஜெக்டை கற்றுக்கிறதுக்கு ஒரு பேரியராக இருக்கும் பொழுது புரிஞ்சிக்க வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிட்டோம்னா இங்கிலீஷ் புவராக இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இந்த சப்ஜெக்டை முதல்ல இந்த மாதிரி தமிழில் தெரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இதே சப்ஜெக்டை நீங்கள் இங்கிலீஷில் படிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த சேனலில் போய் பார்த்து இந்த சப்ஜெக்டை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்குங்க. நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். Thank you.